ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உண்மையிலே இன்றைக்கி episode செம மாசங்க. ஒரு படம் பார்க்குற போலேயே தான் இருந்தது. சாரதாம்மாவுக்கு விஷயம் தெரியுது. குமரன், விஜய், நிவின் 3 பேரும் சேர்ந்து பசுபதியோட பையனை கடத்துறதுனால தான் அவர் இந்த பாண்டு பத்திரத்தெல்லாம் எடுத்தாந்து தராருன்னு காவேரி உண்மையை சொன்னால். அதனால இவ பயப்படலாம் இல்லை சாரதாம்மா. அங்கே அவங்க புருஷன் போட்டோ கிட்ட போய் வேண்டுறா. நேற்று தான் விஜய் தம்பி கிட்ட சொன்னேன், இன்றைக்கே மறுநாளே இந்த வீட்டை நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாரித்த வீட்டை நமக்கு சொந்தமாக்கி கொடுத்துட்டாருங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த இடத்துல பாட்டியும் பசுபதியை தூண்டிட்டானுங்கடி, அவன் எதுவும் பிரச்சனை பண்ணாத, அதை அவங்க பார்த்துப்பாங்கன்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறா. இந்த இடத்துல வந்து பசுபதி போயிட்டு நிற்கிறாரு. ஒவ்வொரு காராக தேடும் போதும், டோரை திறந்து ஓடும் போதும், அவர் பதறி அடிச்சுக்கின்னு ஓடும் போது அவ்வளோ ஒரு கெத்தாக இருந்தது. உண்மையிலேயே படம் பார்க்குற போலேயே இந்த இடத்துல 3 சகலைங்களும் வந்து நிற்கிற சீனும் அவ்வளோ அழகாக இருந்தது. பசுபதி தேடி முடிச்சுட்டு அந்த இடத்துல விஜய் சொல்கிறாரு, எத்தனை பேரோட நிம்மதியை கெடுத்து நீ இப்போ பண்ணுற, இப்போ நீ கொஞ்சம் நேரம் பதறி அடிச்சுக்கின்னு இரு, நாங்கள் பார்க்குறோம். நான் யாரும் கஷ்டப்படுறதையும் அழுறதையும் பார்த்து சிரிக்கிற ஆள் கிடையாது, ஆனால் இந்த ஆள் கஷ்டப்படுறத பார்த்தா சிரிப்பு வருதுன்னு சொல்கிறாரு. ஆனால் பசுபதியோட கஷ்டமும் ரொம்ப இன்றைக்கி சீனில் நிறைய தேடி முடிச்சதும் உடனே அந்த ரகுவுக்கு ஒரு டார்ச் அடித்து காட்டுறாங்க. அந்த இடத்துல ஓடுறாரு. அப்போ விஜய் வந்து தடுக்கிறாரு பாருங்க. அந்த சீன் உண்மையிலேயே எங்கேயும் மாஸ் காட்டிட்டாங்க. நம்ம பிரவீன் சார் ஒரு படத்தை கொண்டு வர போல இன்றைக்கி எபிசோடை கொண்டு வந்துட்டாரு. அவ்வளோ ஹைலைட்டாக இருந்தது, அழகாக இருந்தது. ஆனால் பசுவும் இனி அடங்குவாரா, உங்க என் பிள்ளையே என்னையே சீண்டிட்டீங்க இல்லடா, உங்களுக்கு இனி வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு அவனை கூட்டிக்கின்னு போகிறாரு. இனி சகலைகளோட ஆட்டமும் பசுவோட ஆட்டமும் அதிகமாக இருக்க போது அழகாக ஆட போகிறாங்க. நம்ம பார்த்து ரசிக்கலாம். இங்கே கங்காவும் காவேரியும் காவேரி அப்பளத்தை பற்றி பார்த்துன்னு இருக்கும்போது உனக்கு பயமே இல்லையாடி, இது போல் பண்ணுறாங்க, என் புருஷனை ஏன்டி கூப்பிட்றீங்கன்னு சுயநலமாக அவள் புருஷனை பற்றி பேசுகிறா. ஆனால் காவேரிக்கு வீடு கிடைச்ச சந்தோஷம். இந்த இடத்துல வந்து 2 பேரும் மாற்றி மாற்றி வயிற்றுல இருக்கிற பாப்பா கிட்ட பேசுகிறாங்க. சூப்பராக இருந்தது. பாப்பா, உங்கள் சித்தி எதுவும் பண்ண மாட்டா, உங்கள் அப்பா வந்து விஜய் சித்தப்பா கூட போய்.